Friends, welcome to Revathi Pooja lifestyle. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா நவம்பர் 1ஆம் தேதி தீபாவளி நோன்பு நாளில் எடுத்த வீடியோ தான். ரொம்ப கொஞ்சம் வேலை இருந்தனால என்னால் எடிட்டிங் பண்ணி போட முடியல. இப்போ தான் டைம் கிடச்சிது, அதனால தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து முந்தின நாள் 31st டே வந்து நைட்டு வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் படுத்தேன். மறுநாள் ஒரு 6 o'clockலாம் வாசப்படியில் வந்து கலரால் கோலெல்லாம் போட்டுட்டு வாசப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. சைட் பை வந்து எங்கள் மதரின்லா வந்து பிரசாதம் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பூஜை வேலையெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் வடைக்காக மாவில் வந்து கிரைண்டர்லேயும் போட்டுட்டு அது சைட் பை சைடு அதையும் பார்த்துட்டு இருந்தேன் நான். குக்கிங் ஒர்க்லாம் ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஹஸ்பண்ட் கூட வந்து பூஜையில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சுவாமியை வந்து புடவை கட்டுறது அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து அந்த மத்து இருக்குல்ல, அந்த மத்துக்கு ஃபுல்லாகவே மஞ்சள்லாம் பூசி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா நூலெல்லாம் சுற்றி குங்குமம்லாம் வச்சு நான் சுவாமி முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். நாங்கள் எப்போவுமே பருப்பு கடையிறோம்ல, அந்த மத்தில் தான் நாங்கள் வந்து நோன்பு எடுக்கிறது உண்டு. வருஷம் வருஷம் அந்த மத்தை வந்து வச்சு தான் வழிபாடு பண்ணுவோம். வழிபாடு பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி திரும்ப எடுத்து வச்சுடுவோம். அடுத்த தீபாவளிக்கு தான் நாங்கள் எடுப்போம். சுவாமிக்கு பண்ணுற நெய்வேத்தியம் எல்லாமே அரௌண்ட் 10 o'clockலாம் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி சுவாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு 10 o'clockே உக்காந்துட்டோம். அதுக்கப்புறமா ராகு காலம் ஸ்டார்ட் பண்ணதுனால 12:30க்கு தான் நாங்கள் வழிபாடு பண்ணியிருந்தோம். எல்லாமே அங்கே இருக்கிற இடத்த வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மாக்கோலமும் போட்டுட்டு சுவாமிக்கு வந்து விளக்குக்காக எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. குபேரர் கோலமும் போட்டிருந்தேன். மஞ்சளால் தான் நான் குபேரர் கோலமும் போட்டிருந்தேன். நான் ஃபுல்லாகவே இது மாதிரி தான் அலங்காரமும் பண்ணியிருந்து, அதே மாதிரி நாங்கள் என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணியிருந்தோன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் சாமி முன்னாடி வந்து நோம்பு கயிறு, அதே மாதிரி வெத்தலை பாக்கு, வளையல், மஞ்சள் கயிறு அதெல்லாம் வச்சுட்டு இன்னொரு பிளேட்டில் வந்து அதிரசமும் உளுந்த வடைலாம் வைப்போம். அதே மாதிரி பழங்கள்லாம் சுவாமி முன்னாடி வச்சாச்சு. லஞ்சு வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்னா பருப்பு, அவரைக்காய் பொரியல், அதே மாதிரி கருணக்கிழங்கு பொரியல், சாம்பார், பாயாசம், வடை, சக்கரை பொங்கல், ஒயிட் ரைஸு, சாம்பார், தயிர். இதுதான் அன்றைக்கி வந்து லன்ச் மெனுவும் இருந்தது. சுவாமிக்கு வந்து என்னென்ன வச்சு வழிபாடு பண்ணுவோம்னா சக்கரை பொங்கல், வடை, பாயாசமும் கொஞ்சமாக பருப்பு நெய் போட்டு சுவாமிக்கு வந்து பிரசாதமாக வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து விரதத்தை முடிப்போம்.
மாதிரி தான் எங்களோட நோன்பு வழிபாடு வந்து பண்ணி முடித்தோம். அதே மாதிரி ஈவினிங் மேலே சின்ன சின்ன வேலைகளும் பண்ணியிருந்தோம். அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னென்ன வேலை பண்ணியிருந்தேன்றதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.